இந்த அறம்தலை நிற்றலுக்கு ராமன் ஒரு விளக்கம் கொடுக்கிறான். அதுதான் அங்க அழகு. யார்கிட்ட விளக்கம் கொடுக்கிறான்? கானகத்துக்கு வர்றாங்க மூணு பேரும் கானகத்துக்கு. இவங்களை வழி அனுப்புறதுக்காக அவன் சுமந்திரன் தேர் ஓட்டிட்டு வர்றான். இரவு நேரம். ராமன் சொன்னா, நாங்க அப்படியே கானகத்துக்குள்ள போயிடுறோம், நீ திரும்பி போயிரு. அப்ப சுமந்திரன் கதறி அழுதான், இது என்ன கொடுமை, இதெல்லாம் நடக்கலாமா நாட்டில், யாருக்கு என்ன தப்பு பண்ணீங்க, என்ன பிரச்சனை, எதனால இப்படி உங்களுக்கு ஒரு துன்பம் வருகிறது, உங்களுக்கெல்லாம் வரலாமா இப்படி அப்படின்னு அழும்போது ராமன் ஒரு சொல் சொல்லுகிறான். ஒரு சொல்ல ஒரு பாட்டு கம்பன் எழுதுகிறான். நிறப்பெரும் படைக்கலம் நிறத்தின் நேரூர மரப்பயன் விளைக்கும் வன்மை அன்று. வீரம்னா என்னடா சுமந்திரா? எனக்கு எதுக்க ஒருத்தன் போர்க்களத்துல ஆயுதங்களை என்னை நோக்கி குறிபார்க்கிறான், பரவாயில்ல அடிச்சு பாடுறான்னு என் நான் மார்பை காட்டுறேன், அது வீரம்தான். நிறப்பெரும் படைக்கலம் நிறத்தின் நேர்வுற மரப்பயன் விளைக்கும் வன்மை அன்று. அது கூட பெரிய வீரம் இல்லடா, அது வீரம் தான். அதை விட பெரிய வீரம் ஒண்ணு உண்டு. என்ன தெரியுமா? இறப்பினும் திருயலாம் இழப்ப எய்தினும் துறப்பிலர் அறம் எனில் சூரர். எல்லாவற்றையும் இழந்தால் கூட அறத்திலே இருந்து மாறாமல் ஒருவன் வாழ்கிறான் என்றால் அவன்தானடா வீரன் என்று ராமன் பேசுகிறான்.